Taste Daily. Taste the Daily.
Rajeswari Priya, இப்ப என்னன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கட்சியை கட்டுக்கோப்பாக நம்ம நடத்திட்டு போறோமா அப்படிங்கிறது தான் ஒரு தலைமையை வந்து அவங்க தலைமை பண்போட இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து எடுத்து காமிக்கும். அந்த வகையில திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் தன்னுடைய இந்த கட்சியும் கட்சி நிர்வாகிகளையும் எப்படி கட்டுக்குள்ளதான் வச்சிருக்கிறாரா, இல்ல உண்மையிலுமே அவருக்கு கட்டுப்படாம இருக்கிறதாலேயே இந்த கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் ஒருவருக்கு ஒருவர் மோதி கொண்டிருக்கிறாங்களா? என்ன சிக்கல் அங்க நடந்துகிட்டு இருக்கு?
நமக்கு ஏற்கனவே நல்லா தெரியும், அவங்க கட்சியில வந்து கட்டுக்குள்ள வைக்க முடியலங்கிறத மேடையிலே வெளிப்படுத்தினவர் தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
ம் ம்
நைட்டு தூங்குனா காலையில எந்திரிக்கும் போது அச்சமா இருக்கு, தூக்கமே வரமாட்டேங்குது, யாரு என்ன பேசுவீங்கன்னு தெரியல அப்படிங்கிறத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வெளிப்படையாக எல்லாருக்கும் பொதுவா சொன்னவர் தான் அவரு.
ம்
ஏன்னா அங்க எல்லாருக்குள்ளேயும் ஒற்றுமை இல்ல, தன்னை மீறி அந்த தலைமை பண்பு இல்லாம அவரால ஸ்டாலின் அவர்களால இவர்களை எல்லாம் கட்டுக்குள்ள வச்சு ஒரு கட்சியை வந்து தலைமை தாங்க முடியலங்கிறது தான் அதோட அர்த்தம். அதை நம்ம சொல்லல, அவரே தான் சொன்னார்.
ம்
இதுல எந்த மாற்று கருத்தும் யாரும் சொல்லவும் முடியாது. இதுல என்னன்னா தொடர்ச்சியாக பல பிரச்சனைகள் இருக்கு. நம்ம இந்த நான்கு ஆண்டுகளாக நடந்த எல்லாத்தையும் பேசணும்னா நேரமே போதாது. அந்த அளவுக்கு அந்த உட்கட்சி பூசல், அத்தை மருமகனுக்கு இடையில கூட பூசல்லாம் பார்த்தோம் நம்ம. கனிமொழி அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்குமே தூத்துக்குடி போறதுல ஏற்பட்ட பிரச்சனைகள், அங்க புரோட்டோகால் ஃபாலோ பண்ணாதது, இவர்களுக்கு அழைப்பு கொடுக்காதது, இது மாதிரி நிறைய விஷயங்களும் நம்ம தொடர்ச்சியா பார்த்தோம். இன்றைக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து உடனே அவங்க எந்திரிச்சு நின்னோன்னா அந்த ஆதங்கத்தை திருச்சி சிவா அவர்களால தாங்கிக்க முடியாம நான் வயிற்றுலேருந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப அப்ப என்ன நினைக்க தோணுதுன்னா வயித்தெரிச்சலா இருக்கே, இந்த மாதிரி வந்து மேடையில நான் பேசிட்டு இருக்கும் போது இன்னொருத்தருக்கு நீங்க எந்திரிச்சு நிக்கிறது எனக்கு பாக்குறதுக்கு வயித்தெரிச்சலா இருக்குங்கிற மாதிரி தான் அதோட பொருளை நான் எனக்கு தோணுது பார்க்கும்போது.
ம் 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 ஏன் அதனால இதுல என்ன வைத்தறிச்சல் படுறதுக்கு என்ன இருக்கு? நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன். அவரும் திமுகவுல முக்கிய முக்கிய பொறுப்புல தான் இருக்காரு, யாரும் இல்லைங்களே.
இல்ல ஏற்கனவே
அவரும் முன்னாள் அமைச்சரா தமிழகத்துல இருந்தவர் தான். கட்சியில இப்ப புதுசா வந்திருக்கிறாரு, கொஞ்சம் வருஷமா இருக்கிறாரு. அதனாலதான் வைத்தறிச்சலா இல்ல வேறு ஏதாவது காரணம் இருக்கா?
ஆஹ் அதுதான். அதாவது திருச்சி சிவா அவர்கள்லாம் வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து திமுகல பயணம் செய்யறவங்க.
ம் ம்
செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவிலிருந்து சென்றவர் தான், இப்பதான் போயிருக்காரு.
ம் ம்
இங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கலாம், ஆனா நம்மளை விட இவ்வளவு அதிகமான முக்கியத்துவத்தை முதல்வர் அவர்களும் கொடுக்கிறாரு, மற்ற நிர்வாகிகளும் கொடுக்குறாங்க.
ம் ஓ
அப்படிங்கிற இடத்தை ஆஹ் திருச்சி சிவா போன்ற மூத்த தலைவர்களால தாங்கிக்க முடியல. அது உண்மை, அது அங்கங்க வெளிப்படுத்துறாங்க.
சரி ராஜேஸ்வரி பிரியா, நான் ஒரு சின்ன இல்ல ஒரு முக்கியமான விஷயத்த நான் உடைச்சே உங்ககிட்ட கேள்வியா கேட்கிறேன். அப்படி பார்த்தா திமுகவுடைய அமைச்சரவையில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அதிமுகவிலிருந்து அங்க சென்றவர்கள் தான், அங்க அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது.
உம் சேகர் பாபு அவர்கள்
ஆனா செந்தில் பாலாஜிக்கு தான் இங்க பிரச்சனையா? செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது அங்க பிரச்சனையா?
இல்ல, இப்ப இந்த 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 மேடையில ஏற்பட்ட நிகழ்வு பத்தி பேசும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் திருச்சி சிவா அவர்களுக்கு பிரச்சனையாக தெரிஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஓகே.
இவருக்கு மட்டும் இல்ல, இன்னும் பல பேருக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் பிரச்சனையா தான் தெரிஞ்சிட்டு இருக்காருங்கிறதையும் நான் சொல்ல விரும்புறேன்.
ஏன் ஏன் செந்தில் பாலாஜி மேல எல்லாருக்கும் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்?
ஏன்னா ஒரு முப்பெரும் விழா நடந்துச்சு, நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ம் ம்
அந்த மேடையில முதல்வர் அவர்கள் பேசும்போது என்ன பேசினாரு?
ம்
புகழ்ந்து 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 சரி முடிப்பாரு முடிப்பாரு முடிப்பாருன்னு முடிக்கவே முடியல. அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி அவர்களை உச்சத்துல வச்சு புகழ்ந்து, வரலாற்றிலேயே இப்படி ஒரு விழாவை நான் பார்த்ததே இல்லை, திமுக வரலாற்றிலேயே இப்படி ஒரு நிகழ்ச்சியை யாருமே பண்ணலங்கிற ஒரு மிகப்பெரிய சர்டிபிகேட்டை நேற்று வந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுத்தா அங்க உள்ள நிர்வாகிகளுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு என்ன ஓடும், என்ன ஓட்டம் என்னவாக இருக்கும்?
ம் ம்
இவ்வளவு ஆண்டுகளாக உங்க கூடவே இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோமே, எங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு சர்டிபிகேட் நீங்க கொடுத்தது இல்லையே, நேற்று வந்தவருக்கு இப்படி புகழாரத்தை நீங்க முடிக்காம புகழாரம் நீண்டுகிட்டே போகுதுங்கிற எண்ணம் வருமா வராதா?
ம் சரி, ஏன் செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு புகழாரம்?
இவர்களை பொறுத்தவரை, அதாவது திமுகவினர்,
ஏன்னா செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடுறதா என்னுடைய முதல் வாக்குறுதின்னு சொன்னவரு எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? இப்பதான் அமைச்சராகவும் இல்லை, சீனியரும் கிடையாது, ஏன் இவ்வளவு புகழ்ச்சி?
நம்ம ஏற்கனவே இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம், இருந்தாலும் மக்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன்.
ம்
அவருடைய பெயரே வந்து பத்து ரூபா பாலாஜி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய புனை பெயரெல்லாம் அவருக்கு வழங்கினப்ப முக்கியமான துறை அவர்கிட்ட கொடுத்து அதன் மூலமாக வருகின்ற வருமானத்தை அப்படியே கொண்டு போய் தலைமைக்கு செலுத்தக்கூடிய அளவுக்கு சின்சியரா அந்த பணம் ஹேண்டில் பண்ணியிருக்காரு, அந்த பணத்தை பட்டுவாடா செய்திருக்காரு, கட்சிக்குள்ள தலைமைக்கு வந்து அவ்வளவு விசுவாசமாக ஒரு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு இயந்திரமாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிற இடம் தான் செந்தில் பாலாஜியோட பெருமையை தவிர, அவர் அரசியல் அரசியல்ல மக்களுக்காக எதுவும் பெரிய போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ பண்ணி சிறைக்கு போகல. அவர் வந்து எதுக்காக சிறைக்கு போனாருங்கிறது நமக்கு தெரியும், என்ன வழக்குக்காக சிறைக்கு சென்றாருங்கிறது நமக்கு தெரியும்.
ம்
ஆனா இந்த பணம் அதை மட்டும்தான் பிரதானமாக திமுகவுடைய அடிப்படையான கொள்கை வந்து பணம் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிற இடமாகத்தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நான் பாக்குறேன். நான் மட்டும் இல்ல, அங்க உள்ள அனைவருமே பாக்குறது. அவர் வந்து ஒரு குபேர மாதிரி. ஈரோடு கிழக்கு தேர்தலில் கூட செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கும்போது என்ன கவலை, அவர் வந்து நமக்கு எல்லாமே படி அளந்துருவாருங்கிற மாதிரி அவரை வந்து பணம் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்குள்ள மட்டும்தான் அவரை உயர்ந்தவராக திமுக வச்சிருக்குங்கிறது வேதனையான ஒன்று.
ம் ம் ஆனா ஒரு அரசியல் கட்சியில பணத்தை யாரு அதிகமா ஹேண்டில் பண்றாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா, கட்சிக்காக உழைக்கிறவங்க, கட்சியை நிலைநிறுத்தறதுக்காக கொள்கைக்காக உழைக்கிறவங்க, கட்சியில இவ்வளவு ஆண்டு கால பயணிச்சவங்க, அவங்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்களா?
கேள்வி கே கேள்வி கேட்கிறாங்களா என்னன்னு தெரியாது, ஆனா அவர்களுடைய பணியில ஒரு சுணக்கம் வர்றதை நம்ம பார்க்கலாம்.
ம்
இது வந்து அவர்களை தோல்விக்கு இழுத்து செல்லும், தோல்விக்கு இழுத்து செல்லும்.
அது தலைமைக்கு தெரியாதா? அதையெல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டாங்களா இவ்வளவு சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத?
அதான் பிரதானமா பணத்தை நினைக்கும் போது பணம் எல்லாவற்றையும் மறைச்சிருது இல்ல, எல்லாவற்றையும் மறைச்சிருது இல்ல.
ஓஹோ.
பணம் பத்தும் செய்யும் பாதாளம் வரை பாயும் எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த பழமொழியின் அடிப்படையில தான் அவங்க இருக்காங்களே தவிர அவங்க இந்த கொள்கைக்காக ஒரு உழைத்த கூட்டம், தன்னை மறந்து தன் குடும்பத்தை மறந்து எல்லாத்தையும் மறந்து அவ்வளவு கடின உழைப்பு போட்டவர்களை எல்லாம் பின்னாடி தள்ளிட்டு பணம் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக எவ்வளவு தெளிவா கொள்ளடிப்பாரு, இது ரொம்ப தெள்ள தெளிவான ஆளு, மக்கள் மக்கள் பணத்தை வந்து உரியறதுல ரொம்ப தெள்ள தெளிவான ஆளு, அந்த பணத்தை தலைமைக்கு நாம தவறாம அழகா குடுத்துருவாரு, அந்த அளவுக்கு அக்மார்க் முத்திரை குத்தலாம் இவர் மேல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒப்பீனியன் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் மேல இருக்கே தவிர இதை தாண்டி ஏதாவது இருந்தா திமுகவை சப்போர்ட் பண்றவங்க சொன்னா நான் கேட்டுக்க தயாரா இருக்கேன்.
ம் ம்
இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அரசியல்ல இவ்வளவு பெரிய சாதனையை பண்ணிருக்காரு, மக்களுக்காக இந்த முன்னெடுப்பை எடுத்து உண்ணாவிரதம் இருந்து இந்த போராட்டத்தை நடத்தி இதை வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வந்தாரு, இதனாலதான் முதல்வர் அவர்களுக்கு ஒரு தனி இடத்தை கொடுத்திருக்காருங்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நூறு சதவீதம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல்வாதியாகத்தான் ராஜேஸ்வரி பிரியா இருக்கேன்.
ம் ம் ம்
அப்படி சொன்னாங்கன்னா அதையும் நான் ஏற்றுக்க தயாரா இருக்கேன்.
ம் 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 புரியுது புரியுது.
ஏன்னா நம்ம ஒன்றும் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி அரசியல் காழ்ப்புணர்ச்சியில பேசல, உண்மையே உள்ளபடி சொல்றோம். மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பணம் தான் பிரதானம், பணத்துக்கு கொடுக்கிற முக்கியம் மனிதர்களுக்கு கிடையாது. திமுகவுல உங்க குடும்பத்துல உள்ளவங்க திமுகவுல இருந்தா கூட நீங்களே சிந்திச்சு பார்க்கலாம், இதை பார்க்கக்கூடிய மக்களை சிந்திச்சு பார்க்கலாம். நம்ம குடும்பம் எப்படி இருக்கு, நாம என்ன நிலைமையில இருக்கோம், நம்மளெல்லாம் யாரு மதிக்கிறா, இவங்கெல்லாம் மதிக்கிறதே இல்லை, இதெல்லாம் அவர்களுக்கே தெரியும். யார் யாரெல்லாம் மதிக்கிறாங்க, யார் யாரெல்லாம் மதிக்கல திமுகவுல அப்படின்னா நிச்சயமாக அப்படியே கட்டம் போட்டு பிரிச்சிடலாம்.
ம்
பணம் படைத்தவர்கள், பணம் இல்லாதவர்கள்.
ம் ம்
இங்க உழைப்புக்கு எந்த முக்கியத்துவம் கிடையாது, பணத்துக்கு தான் முக்கியத்துவம் அப்படிங்கிறத இந்த நிகழ்வு இந்த நிகழ்வுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம்.
புரியுது புரியுது. ஆனா இப்ப இப்ப ஒண்ணு இல்ல மேடம், இப்ப நீங்க சொல்றீங்க ஓகே பணத்துக்கு தான் கட்சியினுடைய தலைமை முக்கியத்துவம் கொடுக்குறாங்க திமுகவில் அப்படின்னா, அப்ப இப்ப சீனியர்களுடைய மனக்குமுறல்கள் இருக்கு இல்லையா? இங்க திருச்சி சிவா வந்து இவ்வளவு வேதனைப்படுறாரு, ஈரோட்ல திரு முத்துசாமி அவர்கள் கிட்ட பொக்கே கொடுத்தா கூட வாங்காம அவர் அவமானம் பண்ணிட்டு போறாரு செந்தில் பாலாஜி அவர்கள். கோவையில வந்து அவர் இப்ப பொறுப்பாளரா இருக்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் பொங்கலூர் பழனிசாமி மாதிரியான சீனியர்களை எல்லாம் அவர் மதிக்கிறது இல்லை அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வந்துட்டு இருக்கு. அப்ப எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெறும் செந்தில் பாலாஜி மட்டும் இருந்துட்டாருன்னா போதுமா, ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கிறாங்களா?
நான் மீண்டும் சொல்றேன், அவர்களை பொறுத்தளவுல இன்னைக்கு நீங்க குறிப்பிடுவது போல அங்க இருக்கக்கூடிய மற்ற மூத்த தலைவர்களை எல்லாம் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையாவே தெரியல. இவர் மட்டும்தான் நம்பிக்கையா தெரிகிறாருன்னா மக்களையும் பணம் கொடுத்து வாங்கி விடலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இன்னைக்கு திமுக செயல்படுதுங்கிறதுக்கு ஒரு டைரக்ட் ஒரு எடுத்துக்காட்டு தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம்.
ம் ஓகே. ம்
நீங்க சொன்னது போல அவர் யாரையுமே மதிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் டைரக்டா ஸ்டாலின் அவர்களோட செல்ல பிள்ளையாக இருக்கிறார்.
நேரடியாக ஸ்டாலின் அவர்களை செல்ல பிள்ளையாக எப்படி வந்து சேகர்பாபு அவர்கள் வந்து இருக்காரு, அது போலதான் செந்தில் பாலாஜி அவர்கள் டைரக்ட் செல்ல பிள்ளையாக இருக்கிறார் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.
ம் சார், இப்ப நீங்க இவர் திரு சேகர் பாபு அவர்களை பத்தி சொன்னதால இங்கேயும் சென்னை மண்டலத்திலையும் அப்படிதான் திரு சேகர் பாபு அவர்களுக்கும் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் எப்ப பார்த்தாலும் ஒரு கிளாஷ் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தோம்.
ஏன் மதிக்கல?
இன்னும் சொல்ல போனா தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தை யாரு ஹேண்டில் பண்றது? சிஎம்டிஏ அமைச்சரான திரு சேகர் பாபு அதை ஹேண்டில் பண்றதா, இல்ல நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு ஹேண்டில் பண்றதா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பெரிய கிளாஷ், பேச்சுவார்த்தைக்கெல்லாம் கே என் நேரு அவர்கள் வரல அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட கிளாஷ் எல்லாம் எப்படி திமுகவினுடைய தலைமை வந்து ஹேண்டில் பண்றாங்க?
திமுக திமுகவோட தலைமை வந்து இதை சரியான முறையில இன்னும் அவங்க ஹேண்டிலே பண்ணல.
ஓஹோ.
இவர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம நம்ம வந்து ரொம்பவே நல்ல கட்சி பலமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகளை எல்லாம் பத்தி பேசுறதுக்கு தொடங்கியிருக்காங்க.
ம்
ஆனா இவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறதோட அடி எங்க தெரியும்னா தேர்தல் ரிசல்ட்ல தான் தெரிய போகுது. நீங்க இதற்கெல்லாம் அவங்க சரியான முறையில ஹேண்டில் பண்ணல. நீங்க குறிப்பிட்டது போல இந்த பிரச்சனையை ஆக்சுவலா கே என் நேரு அவர்கள் தான் தூய்மை பணியாளர்களோட விஷயத்துல வந்து இறங்கி இருக்கணும்.
சுருக்கமா. ம்
இவர் என்ன பண்ணிட்டாரு, மேயர் பிரியாவுக்காக இங்க முழுமையாக இந்த முழுமையாக இறங்கணும்னு சொல்லி மேயர் பிரியா அவர்களுக்கு, ஏன்னா அவர் ஏற்கனவே சொன்னதுதான், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாத ஒருத்தரை மேயரா சென்னை மாநகராட்சிக்கு மேயரா போட்ட திமுக இருக்கு பாருங்க, ரொம்பவே கிரேட் தான்.
ம் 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 ம்
அவர்களுக்காக இவர் வந்து என்ன இன்வால்வ் ஆகி அதுல என்னென்னலாம் பேசணும், எப்படி வந்து அவங்கள வந்து கீழ்த்தரமாக டீல் பண்ணணுமோ அந்த அளவுக்கு மோசமான நிலையில சேகர்பாபு அவர்கள் டீல் பண்ணினார்.
புரியுது புரியுது. ம் ம் சுருக்கம்.
இந்த இந்த மக்களுக்கும் இப்ப புரிஞ்சுட்டு, மக்கள் அங்க இருந்த கள மக்களே சொல்றேன், தூய்மை பணியாளர்களே சொன்னதை நான் சொல்றேன், நிச்சயமாக இனிமேல் நாங்க சேகர் பாபு அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கறத அந்த மக்கள் பதிவிட்டாங்க.
ம் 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 புரியுது.
நான் நேரடியாக பார்த்ததுனால சொல்றேன்.
அப்படின்னா இந்த இரண்டாம் கட்ட திமுக இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய இந்த மோதல் போக்கால மக்கள் கிட்ட இருந்தே ஒரு கெட்ட பெயரையும் ஒரு நல்ல மதிப்பு இல்லாததையும் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறது தான் சொல்றீங்க அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். நான் திரும்ப உங்ககிட்ட வரேன்.
உறுதியாக உறுதியாக உறுதியாக.
புரியுது, நான் திரும்ப உங்ககிட்ட வரேன். ராஜேஸ்வரி பிரியா, உங்களுடைய இறுதி கருத்தை வச்சிருங்க.
அதாவது ஒரு மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு.
ம்
ஒருவேளை வந்து மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் பேசிட்டு இருக்காங்கிறது தெரிஞ்சா கூட காருக்குள்ளே இருந்துட்டு அவர் பேசி முடிக்கிற சமயத்துல கூட வரலாம். இதெல்லாம் நார்மலா நான் கட்சிகள்ல இருக்கிறதுனால சொல்றேன்.
ம்
இதெல்லாம் போது குறுக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடமா இருக்கும். குறுக்க வந்தோம்னா டிஸ்டர்ப் ஆயிடும்.
இல்ல, இப்ப நீங்க சொன்னனே எனக்கு இன்னொரு சந்தேகம் வேற கோணத்துல இருக்கு.
ஆனா
முன்னாடியே வந்துட்டு ஆ சொல்லுங்க.
நானே சொல்றேன், நீங்க சொல்ல வந்ததுதான். அப்ப முன்னாடியே வந்துட்டு எப்படா பேச ஆரம்பிப்பாரு, அவருக்கு இடையூறு கொடுக்கணுங்கிறதுக்காகவே இவர் வந்ததாகத்தான் நான் பாக்குறேன்.
ம் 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 ம்
ஏன்னா நிறைய நேரங்கள்ல நாங்க பார்த்திருக்கோம், நாங்களும் அரசியல் கட்சிகளை நம்ம பேசும்போது முக்கியமான தலைவர்கள் பேசுறா, ஏற்கனவே கட்சியில இருந்திருக்கேன், அதன் அடிப்படையில அவர்களுக்கு இடையூறு கொடுக்க கூடாதுங்கிற வகையில தான் நடக்கும். நிறைய நானும் பார்த்திருக்கேன்.
ம்
ஆனா இது வேண்டும் என்ற இடையூறு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் பேச தொடங்கிய பிறகு, அதாவது அவரோட மாவட்ட செயலர் அவர் தான் போது அவருக்கு அது தாய் வீடு மாதிரி கரூர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு திமுகவை பொறுத்தளவு அவர் வீட்டுக்கு விருந்தாளியா வர்றவங்களை அவர் முன்னாடி இருந்து வரவேற்கணும்.
ம் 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 ம்
என்னதான் வேலை இருந்தாலும் ஏதா இருந்தாலும் சகோதரர் சொன்னது போல முதல்வர் அவர்கள் வந்தா எப்படி இருந்திருப்பாரு, உதயநிதி அவர்கள் வந்தா இப்படி இருந்திருப்பாரா, தாமதமா வருவாரா, இப்படிங்கிற கேள்விகள்லாம் ஒரு பக்கம் வச்சிருவோம்.
ம் ம்
அப்படி ஒருவேளை தாமதமாகவே வந்தாலும் கூட அவர் பேசி முடிக்கின்ற தருவாய் இருக்குல்ல, அங்கேயே வெயிட் பண்ணுவாங்க, இன்ஃபர்மேஷன் கேட்டுக்குவாங்க போன் பண்ணி.
ம்
அந்த பேசி முடிச்சு கை தட்டுற சமயத்துல கூட வரலாம்.
ம்
அவங்க அந்த மைக்கை விட்டு நகரும் போது கூட வந்து சால்வை போட்டு மரியாதை செலுத்தலாம். இது வந்து ஒரு, ஏன்னா அப்படி அவர் நடந்திருந்தாருன்னா திருச்சி சிவா அவர்கள் இதை வெளிப்படுத்திருக்க மாட்டார்.
ம் ம்
அப்ப மூத்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு இவர் வேண்டுமென்றே செய்யறாரு, நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசுறத தடுக்கணும், இடையில வந்து இடையூறு செய்யணுங்கிறதுக்காகவே இது மாதிரியான ஒரு செயலை செய்திருக்கிறார் செந்தில் பாலாஜி என்பதை தெரிந்து கொண்டதுனாலதான் இந்த மைக்லயே வெளிப்படுத்துறது, இல்லைன்னா வெளிப்படுத்த மாட்டார்.
சுருக்கமா. ம் நன்றி நன்றி. ம் புரியுது புரியுது புரியுது.
அப்படி எதார்த்தமாக நடந்திருந்தால் நிச்சயமா வந்து திருச்சி சிவா அவர்கள் வயிற்றுல இருந்து பேசுறா, யார் வந்தா என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார்.
ம் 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 புரியுது புரியுது.
இதுதான் என்னுடைய பார்வை. அப்ப திமுக வந்து இல்ல எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குங்கிறது இது வந்து தொடக்கம் தான், நிறைய நடந்துட்டு இருக்கு.
நன்றி. இதே உங்க இறுதி கருத்தா எடுத்துக்கிறேன். புரியுது. ம்
இதுவும் நான் இப்ப மேடையில நடக்குது, இன்னும் எதிர்காலத்துல இந்த நாலஞ்சு மாசத்துக்கு இன்னும் நிறைய நடக்குங்கிறதையும் நான் பதிவிடுறேன்.
நன்றி நன்றி நன்றி. இதே உங்க இறுதி கருத்தா எடுத்துக்கிறேன்.
ஏன்னா ஏகப்பட்ட குழப்பங்கள்.